காலையில் எழுந்த உடனே டயர்டாக தலை சுற்றுற மாதிரி, வாந்தி வர்ற மாதிரி, தைராய்டு, நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்க இந்த கஷாயத்தை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நல்ல எஃபெக்டிவான கஷாயம் இது. மல்லி மிளகுல கால்சியமும் கருவேப்பிலையில் இரும்பு சத்து இருக்கிறதுனால இந்த கஷாயத்தை குடிக்கிறதுனால நாள் முழுசும் சுறுசுறுப்பாக இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு ஒரு டம்ளர் மல்லி எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுடுச்சு, வேற ஒரு பாத்திரம் மாற்றிக்கலாம். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் மிளகு போட்டு வறுத்துக்கலாம். லைட்டாக சூடு இருக்கும். வறுபட்டுடுச்சு, எடுத்துடலாம். கைப்பிடி கருவேப்பிலை எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி ஒரு டைம் வறுத்துக்கலாம். லைட்டாக சூடாயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறட்டும், அரைச்சி எடுத்துக்கலாம். பொடியை அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் கொர கொரன்னு. ஒன்றரை டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் பொடி போட்டு தேவையான அளவுக்கு நாட்டு சக்கரை போட்டு முக்கால் டம்ளர் ஆகிற அளவுக்கு சுண்டை வச்சு வடிகட்டி டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல
இந்த கஷாயத்தை பதினஞ்சு நாள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ஒரு டைம் இந்த கஷாயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அரைச்ச பொடியை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.